Welcome to R three lifestyle. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணிக்கிறங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறங்க. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு குட்டி விலாக் தான் பார்க்க போகிறோம். என்ன விலாகுன்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? நம்ம சென்னையில் உள்ள வண்டலூர் ஜூக்கு போயிருக்கோம். அந்த ஒரு விலாகை தான் நான் வந்து கொஞ்சம் ஷூட் பண்ணியிருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கேன். நான் வந்து நிறைய ஜூக்கு போயிருக்கேன். பார்த்தா இந்த இடத்துல நான் வண்டலூர் ஜூக்கு போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் சென்னையில் பிளான் பண்ணி போனோம். ஆனால் ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. என்ட்ரன்ஸே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவ்வளோ செக்யூராக இருந்துச்சு. முக்கியமான விஷயம் இதில் என்ன அப்படின்னா, நம்ம வந்து உள்ளே பிளாஸ்டிக் கொண்டு போகக்கூடாது. அப்புறம் வந்து நம்ம கேமரா வீடியோ ஏதாவது எடுத்தோம்னா அதுக்கு நம்ம வந்து தனியாக பே பண்ணிட்டு தான் உள்ளே போகணும். செக்கிங்லாம் பயங்கரமாக பண்ணி தான் நம்மளை உள்ளே அனுப்புவாங்க. ஏன்னா வந்து அவ்வளோ சுத்தமாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. பார்க்கவே அட்டகாசமாக இருந்துச்சு. என்ட்ரன்ஸில் பல செட்டப் பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அங்கே போயுமே வந்து ஃபுல்லாக நம்மளால் பார்க்க முடியலையோ அப்படிங்கிற ஃபீல் தான் கடைசி வரை இருந்துச்சு. அப்படி ஒரு எண்டே இல்லாமல், முடிவே இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய இடம் தான் இந்த வண்டலூர் ஜூ. இது வரைக்கும் நீங்கள் யாராவது வண்டலூர் ஜூக்கு போயிருக்கீங்களா அப்படிங்கிற விஷயத்த நம்ம கமெண்ட் பாக்ஸில் தட்டி விடுங்க, பார்த்துக்குருவோம். உள்ளே நாங்கள் எல்லா செட்டப் முடிச்சுட்டு உள்ளே நாங்கள் என்ட்ரு ஆகிட்டோம். உள்ளே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. எல்லா இடத்துலையுமே ஒரு மேப் ஒன்று செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து என்ன தான் சுற்றி சுற்றி போனாலும் நம்ம வந்து தொலைஞ்சு போயிடுவோம். அதனால் மேப் இருந்துச்சு. நம்ம இங்கே நடந்து போய் நம்மளால் இதை சுற்றி பார்க்க முடியாதுங்கிறதுனால இங்கே ஒரு வண்டி வச்சுருந்தாங்க. அதில் கூட்டிகிட்டு போய் நம்மளை சுற்றி காமிப்பாங்க. பட் மேலோட்டமாக உள்ளதை மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். பெஸ்ட்டான ஒரு ஐடியா வச்சுருந்தாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா சைக்கிளிங் தான். அதாவது நம்ம கொஞ்சம் ஒரு டிக்கெட் மாதிரி பே பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையான சைக்கிளை எடுத்துக்கிறலாம். எலக்ட்ரிக் பைக்குமே வச்சுருந்தாங்க. அதுக்கு கொஞ்சம் கூட நம்ம கொடுக்குறாப்புல இருக்கேன் காசு. ஒரு வழியை நாங்கள் வந்து சைக்கிள் எடுத்துக்கிட்டு உள்ளே போய் சுற்ற ஆரம்பிச்சிட்டோம். பிள்ளைங்களை பின்னாடி வச்சுக்கிட்டு நாங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கே என்ன இருக்குது விசேஷமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே எல்லாமே இருக்குது. காட்டு விலங்குகள் எல்லாமே இங்கே இருக்குது. நம்ம பார்க்காத விலங்குகள்லாம் இங்கே பார்க்கலாம். அவ்வளோ அழகாக எல்லாமே வச்சுருந்தாங்க. ரொம்ப நீட்டாக, சூப்பராக, டிஃப்ரெண்ட்டாக மெயின்டைன் பண்ணாங்க. நம்மளுக்கு தண்ணி தேவைப்படுதுன்னா அங்கே த தண்ணி டேங்க்குமே வச்சுருந்தாங்க. சூப்பராக நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயந்தான் இது. இந்த சைக்கிள் ஓட்டுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் நிஜமாவே. இந்த சைக்கிளிங் பண்ணையில் எனக்கு ரொம்ப திரும்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சின்ன வயசில் சைக்கிள் ஓட்டி திரிஞ்சோம், இப்போ திரும்ப ஓட்டுறோம் அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா, மேடான பகுதியில் எல்லாமே நம்ம ரொம்ப அழுத்தி ஓட்ட வேண்டியதாக இருந்துச்சு. தாழ்வான பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டவே தேவையில்லை. சைக்கிளில் உட்காந்தா மட்டும் போதும், அது ஸ்பீடாக கூட்டிகிட்டு போகுது, காற்று சேர்ந்து அடித்து நம்மளை. ஸோ ஒரு ஜாலியாக தான் இருந்துச்சு. பிள்ளைங்களுமே ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. இந்த சென்னை அப்படின்னு யோசித்தாவே ஒரு பெஸ்ட்டு பிளேஸ்ன்னு தான் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, எவ்வளோ இடத்துக்கு போய் சுற்றி பார்த்தாலும் சரி, தீராத ஒரு இடம் அப்படின்னா அது சென்னை தான். எவ்வளோ இடத்த நம்ம கவர் பண்ணி சுற்றி பார்த்தாலும் இன்னும் இந்த இடத்துக்கு போய் நம்ம பார்க்கலாம், இன்னும் ஒரு இடம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான தாட்ஸ் மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அவ்வளோ ஒரு சூப்பரான இடம் சென்னை தான். கண்டிப்பாக அதை நானும் ஒத்துக்கிறேன். எவ்வளோ விஷயங்கள் நான் கேள்விப்பட்டிருக்கேன் சென்னையை பற்றி. பட் இப்போ தான் நான் வந்து அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து ஆட்களை எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க, குட்டி குட்டி பிள்ளைங்களையெல்லாம் சுற்றி பார்க்குறதுக்கு. அவங்களோடயுமே நாங்கள் ஜாலியாக பேசிக்கிட்டு ஜாலியாக நாங்கள் வந்து சைக்கிள் ஓட்டிக்கிட்டு எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கி எல்லாத்தையும் நல்லா சேஃப் அண்ட் செக்யூராக நல்லா ஒரு கவனமாக மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தாங்க. எந்த ஒரு மிருகமும் வெளியே வராத மாதிரி. இங்கே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கி உங்களுக்கே. நீங்களும் வண்டலூர் ஜூ போயிருக்கீங்களா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கமெண்ட் பாக்ஸில் தட்டி விடுங்க. கண்டிப்பாக நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நம்ம வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. இன்னுமே பார்த்தீங்கன்னா வந்து பிள்ளைங்கள்லாம் இதை பார்க்க பார்க்க ரொம்ப ஜாலியாகிட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ஃபோன்லேயோ இதில் தான் நம்ம பார்த்துருப்பாங்க சிங்கம் புலி எல்லாத்தையுமே. இந்த மாதிரி நேரில் பார்க்க போகும்போது அவங்களுக்கே ஒரு இணைபுரியாத ஒரு சந்தோஷம். முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா உள்ளே போக போக நம்மளுக்கு வந்து ரொம்ப டயர்டாகுது. அதனால வந்து சில விஷயங்களை என்னால் கவர் பண்ண முடியலை. ஸோ பாம்புக்குன்னு ஒரு தனி செக்ஷன் வச்சுருந்தாங்க. அங்கே வந்து எல்லா வகையான பாம்புமே இருந்துச்சு. மலைப்பாம்புலேருந்து தண்ணி பாம்புலேருந்து எல்லா பாம்பும் இருந்துச்சு. அதுக்கான பேர், அதுக்கான விஷம் எவ்வளோ இருக்குது, அது எந்த வகையை சார்ந்ததுங்கிற மாதிரி எழுதி ஒட்டியிருந்தாங்க. நிஜமாகவே வந்து ஒரு ஃபேமிலியோடு ஒரு இடத்துக்கு போய் நம்ம சுற்றி பார்க்கலாம், ஜாலியாக நம்ம என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு ஒரு சென்னை ஒரு பெஸ்ட்டான பிளேஸ் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த டைம் தான் நான் வந்து நான் வந்து ஃபீல் பண்ணுறேன் கண்டிப்பாக இது சென்னை ஒரு பெஸ்ட்டு பிளேஸு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இங்கே ரோட்டு கடையிலேருந்து ஹோட்டல்லேருந்து எல்லா இடத்துலையுமே சூப்பரான ஃபுட்டு கிடக்கு நமக்கு. ஸோ நம்ம ஈஸியாக நம்ம வந்து பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கலாம், நம்மளும் ஜாலியாக இருந்துக்கலாம். ஸோ என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் யாருமே போட மாட்டேங்கிறீங்க. ஸோ நீங்கள் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கி. மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நம்ம வீடியோஸ்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் வந்து என்னால் எடுக்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ டயர்டாகிடுச்சு. சைக்கிள் ஓட்டிக்கிட்டே ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இது எப்படி இருக்குது, இந்த விலங்கு எப்படி இருக்குது, இந்த பிளேஸ் இவ்வளோ க்யூட்டாக இருக்கே அப்படின்னு பார்த்துக்கிட்டு வர்றதுக்கே நமக்கு டைம் ஆயிடுச்சு. அதனால நிறைய வீடியோஸ் வந்து எனக்கு எடுக்க முடியல என்னால். இந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காடு தான். அந்த காட்டுக்குள்ளே இருந்தால் எப்படி இருக்கு நம்மளுக்கு நிறைய மரம் செடி கொடின்னு இருக்குது. அந்த இடத்துல ரொம்ப ஒரு கூலிங்கான கிளைமேட் வந்து மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. அந்த மாதிரி தான் இருந்துச்சு இந்த வண்டலூர் ஜூ. அதே மாதிரி தான் இங்கே நல்ல கூலிங்காக இருந்துச்சு. வெயில் அடிச்சிச்சு, திடீர்னு மழை பெஞ்சிச்சு, அப்புறம் டக்குன்னு வந்து வெயில் அடிச்சிச்சு. நல்லா பார்க்குறதுக்கு ஒரு ஜாலியான இதாக இருந்துச்சு. மழை பெஞ்சதோட குளிர் ஓவராகவும் இல்லை, உடனே டக்குன்னு வெயில் வந்ததோட ரொம்ப ஹீட்டாக ஆரம்பிச்சிருச்சு இடம் ஃபுல்லாக. ஸோ ஒரு நல்ல பிளேஸ், ஒரு காடை தான் இந்த மாதிரி மாற்றி வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நான் யோசித்தேன். ஸோ உங்களுக்கு எதாவது தெரிஞ்சிருந்துச்சா அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம்.
இங்கே பாருங்கள், மலைப்பாம்புலேருந்து எல்லா வகையான பாம்புமே இது உள்ளே வச்சுருந்தாங்க. கண்ணாடிக்கு வெளியே பாம்பு வர முடியாதுங்கிறதுனால கண்ணாடியை வச்சு கவர் பண்ணி நம்ம பார்க்குறதுக்கு கொஞ்சம் மரக்கட்டை கல் இதுலெல்லாம் வச்சு நல்ல ஒரு டிசைன் மாதிரி மெயின்டைன் பண்ணி பாம்புக்கு ஏற்ற மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் இது எல்லாமே பார்த்துட்டு ஓரளவு தான் பார்த்தோம் நம்ம அப்படிங்கிற மாதிரியான ஐடியா தான் என் மைண்டில் இருந்துச்சு. ஏன்னா இது அவ்வளோ பெரிய இடம், ஒரு நாள் பத்தாது போல் கண்டிப்பாக இதை ஃபுல்லாக பார்க்குறதுக்கு. நம்மளுக்கு பிள்ளைங்களோட போனால் இன்னுமே நம்மளுக்கு பத்தாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க அந்த சைடு போவாங்க, ஓடுவாங்க, ஆடுவாங்க, எங்கே விழுந்துருவாங்களோ நம்மளுக்கு வேறு பயமாக இருக்கி. அதனால அவங்கள பார்த்துக்கிறதுக்கு நம்மளுக்கு தனியாக டைம் ஒதுக்கி நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணணும் டைம் எல்லாம். ஸோ ஒரு வழியாக நாங்கள் இது எல்லாமே முடிச்சுட்டு வெளியாகிட்டோம். காலையில் பதினோரு மணிக்கு போய்ட்டு மூணு மணிக்கெலாம் நாங்கள் வெளியாகிட்டோம். ஸோ நம்ம வீடியோஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் போடுவேன் அப்படிங்கிற விஷயத்த நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க.